நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. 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 என் பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என் பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. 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 என் பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்முடைய நம்பிக்கை இயேசு மாத்திரமே. இந்த உலகத்திலே நாம் எந்தெந்த பாதைகளிலே சென்றாலும் நம் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிந்தது என்ற ஒரு நிலைமை வந்தாலும் ஆண்டவரை நம்பும் போது நம்மை மீண்டுமாய் தூக்கி நிறுத்தி நம்மை நடத்துகிறவர். நாம் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும்படியாய் நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்துகிற தேவன். ஆண்டவரை நம்புவோமா? அவரை நம்பும் போது கர்த்தரை நம்பியிருக்கிறவர்களை கிருபை சூழ்ந்து கொள்ளும். அவருடைய கிருபையை பெற்றுக் கொள்ளும்படியாக ஆண்டவரை நாம் நம்புவோம். என் பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும், என் நம்பிக்கையின் அஸ்திவாரம் அசைந்தாலும், நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை. சொன்னதை செய்திடும் தகப்பன் அவர், சொன்னதை செய்திடும் தகப்பன் அவர். நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே. என் ஓட்டத்தில் நான் தனிமை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. என் நான் தனிமையில்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுவார், தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுவார். நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை. நம்மிடத்துல எதுவுமே இல்லை, நம்மை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை, நம்மை புரிந்து கொள்வதற்கு யாரும் இல்லை என்ற கவலை இனி இல்லை. நம் வார்த்தைகளை கேட்க, நம் பேச்சை கேட்க, நம்முடைய விண்ணப்பத்தை கேட்க நம்மை நேசிக்கிற தேவன் நமக்காக இருக்கிறார். நம்மோடு கூட வருகிறார். நம் துணையாய் இறுதி வரைக்கும் நம்மை நடத்துகிறவர். ஆண்டவரை தான் நான் நம்பணும். நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை விட்டுவிடுங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவரை நம்புகிறவர்களை அவருடைய கிருபை சூழ்ந்து கொள்ளுகிறது. இந்த நேரத்துல நாம் இந்த உலக வாழ்க்கையில, இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையில, இன்று இருக்கிற வாழ்க்கையில நாம் யாரை நம்பி இருக்கிறோம்? உலகத்திலே மனிதர்களை நம்புகிறோமா? இல்ல நம்முடைய உறவினர்களை நம்புகிறோமா? நம்முடைய வேலையை நம்புகிறோமா? நம்முடைய படிப்பை நம்புகிறோமா? இல்ல நமக்கு ஆதரவா இருக்கிற தொழிலை, முதலாளியை, இவங்களை நம்புகிறோமா? அல்லது இல்லை, எதுவுமே நம்மளோடு கூட வருவதில்லை, ஆண்டவரை மட்டும் நாம் நம்பியிருக்கிறோமா என்கிற ஒரு கேள்விக்கு நாம் தான் பதில் சொல்ல வேண்டும். ஆண்டவரை பார்த்து சொல்வோமா? எல்லாரும் கரம் தட்டி உற்சாகமாய் பாடுவோமா? ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறவர். அவரை நம்பும் போது அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி கனி போடாமல் போனாலும், ஒலிவ மரத்தில் பலனற்று போனாலும், ஆண்டவரை நம்பும் போது நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் சிறப்பாய் செய்து முடிப்பார். கலங்கிடுவேனோ பதறிடுவேனோ, கர்த்தரில் விசுவாசம் இருக்கையிலே, அசையா என் நம்பிக்கை நங்கூரமே இயேசுவில் மாத்திரமே. அசையா என் நம்பிக்கை நங்கூரமே இயேசுவில் மாத்திரமே.
சீயோனில் என் திட அஸ்திபாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை, அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை. புயல் அடித்தாலும் அலை மோதினாலும் எவர் எனக்கு எதிராய் எழும்பினாலும் எனக்கு எட்டாத உயரத்திலே எடுத்தவர் நிறுத்திடுவார். எனக்கு எட்டாத உயரத்திலே எடுத்தவர் நிறுத்திடுவார். நம்முடைய அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்துவில் இருக்கும்போது இந்த உலகத்திலே நம்மை எந்த சக்தியாலும் புயல் அடித்தாலும் அலை மோதினாலும் யார் எதிராய் வந்தாலும் நாம எதுவும் செய்ய முடியாது. இந்த உலகத்திலே நாம் வாழுகிற வாழ்க்கையிலே இனி இந்த கூட்டம் முடிந்து நாம் வெளியே சென்று எதிர்நோக்குகிற வாழ்க்கையிலே வியாதியினாலே காயம் வருத்தி வாடிய மரண நிழல் சூழினும் விசுவாசத்தின் கரத்தாலவர் வாக்கை நான் பற்றிடுவேன். சீயோனில் என் திட அஸ்திவாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை, அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை. நான் விசுவாசி போரினார் என்று அறிவேன், என்னையே படைத்திட்டேன் அவர் கரத்தில். முடிவு வரை என்னை நடத்திடுவார், முற்றுமாய் ரட்சிப்பாரே. முடிவு வரை என்னை நடத்திடுவார், முற்றுமாய் ரட்சிப்பாரே. சீயோனில் என் திட அஸ்திபாரம் கிறிஸ்துவே, அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை, அவர் நான் என்றும் நம்பும் கன்மலை. அது ஒரு சர்க்கஸ்ல வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கரணம் தப்பினால் மரணம். நம்முடைய வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படித்தான். இந்த உலகத்திலே ஒவ்வொரு நாளும் முக்கியம். நான் எழுதின ஒரு கோட் சொல்றேன். வாழ்க்கை பாடம் என்பது எப்பொழுதும் கற்றுக்கொள்வது. வாழ்க்கை என்பது கற்கும் களமோ பயிற்சி கூடமோ அல்ல. வாழ்க்கை எப்பொழுதும் போராட்ட களமே. ஒவ்வொரு நொடியும் வெற்றி முக்கியமே. அதனால இந்த வாழ்க்கையில நாம் கரணம் தப்பினால் மரணம், அவ்வளவுதான். அப்படி ஒரு சிந்தையோடு ஒவ்வொரு நாளையும் நாம் ஒவ்வொரு நொடி பொழுதையும் எதிர்நோக்கும் போது நாம் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில வெற்றி அடைவோம். நம்முடைய நம்பிக்கைகள் எக்காலத்தும் நான் உம்மை நம்பிடுவேன். வெள்ளங்கள் புரண்டு வந்தாலும் அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நமக்கு பலன் கொடுத்து ஒவ்வொரு நாளும் நடத்துவார். நாம் இங்க இருக்கிற நேரம் நமக்கு சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஒரு நம்பிக்கையாக இருக்கும். ஆனால் புயல் அடிக்கிற வேளையிலே, வெள்ளம் சூழ்கிற வேளையிலே, நம்முடைய வாழ்க்கை அவ்வளவுதான் என்று இருக்கின்ற சூழ்நிலையிலே அவருடைய வார்த்தைகள் தான் நம்மை நம்பிக்கைக்குரியதாக மாற்றும். அதை நம்பும் போது நமக்கு வெற்றி உண்டாகும். சேனைகளின் கர்த்தர் நல்லவரே, சேதமின்றி நம்மை காப்பவரே. சோர்ந்திடும் நேரங்கள் தேற்றிடும் வாக்குகள் சோதனை வென்றிட தந்தருள். எக்காலத்தும் நம்பிடுவோம், திக்கற்ற மக்களின் மறைவிடம், பக்கபலம் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசுவே அடைக்கலம். வெள்ளங்கள் புரண்டு மோதினாலும் உள்ளத்தின் உறுதி அசையாதே. 7 மடங்கு நெருப்பு நடுவிலும் இயேசு நம்மோடிங்கு நடக்கின்றார். எக்காலத்தும் நம்பிடுவோம், திக்கற்ற மக்களின் மறைவிடம், பக்கபலம் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசுவே அடைக்கலம். ஆழத்தில் நின்று நாம் கூப்பிடுவோம், ஆத்திரமாய் வந்து தப்புவிப்பார். கப்பலின் பின்னணி நித்திரை செய்திடும் கர்த்தர் நம்மோடிங்கு கவலையே. எக்காலத்தும் நம்பிடுவோம், திக்கற்ற மக்களின் மறைவிடம், பக்கபலம் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசுவே அடைக்கலம். காத்திருந்து பலன் பெற்றிடுவோம், கர்த்தரின் அற்புதம் கண்டிடுவோம். ஜீவனானாலும் மரணமானாலும் நம் தேவனின் அன்பில் நிலைத்திருப்போம். எக்காலத்தும் நம்பிடுவோம், திக்கற்ற மக்களின் மறைவிடம், பக்கபலம் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசுவே அடைக்கலம். இயேசு நம் யுத்தங்கள் நடத்துவார், ஏற்றிடுவோம் என்றும் ஜெயக்கொடி. யாவையும் ஜெயித்து வானத்தில் பறந்து இயேசுவை சந்தித்து ஆனந்திப்போம். யாவையும் ஜெயித்து, ஒரு காரியத்துல தோல்வி அல்ல, எல்லாவற்றையும் ஜெயிக்க. இயேசு நம் யுத்தங்கள் நடத்துவார், ஏற்றிடுவோம் என்றும் ஜெயக்கொடி. யாவையும் ஜெயித்து வானத்தில் பறந்து இயேசுவை சந்தித்து ஆனந்திப்போம். எக்காலத்தும் நம்பிடுவோம், திக்கற்ற மக்களின் மறைவிடம். பக்கபலம் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசுவே அடைக்கலம். பக்கபலம் பாதுகாப்பும் இக்கட்டில் இயேசுவே அடைக்கலம். ஆபகூக் சொல்லுகிறார், ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். ஆமென்.